கீழே வந்து ஊழல் ஒழிப்பு திட்டத்துக்கு கீழே மீண்டும் ஒரு புதிய சட்டம் என்னென்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. பாடசாலை மட்டத்தில் கிடைக்கப்படுற நிதி உதவிகள், நன்கொடைகள், நீங்கள் இனிமேல் வந்து நீங்கள் நினைச்ச மாதிரி பிறிதொரு நபர்கிட்ட போயிட்டு பாடசாலை மட்டத்திலிருந்து உதவிகளும் கேட்க முடியாது. வெளி புலம்பெயர் தேசங்கள்ல இருந்து இந்த பெரிய தொகைகளை வந்து நீங்கள் பொது பயன்பாட்டில் உள்ள வங்கி கணக்குகளுக்கு வைப்பிடும் போது அந்த பணத்தொகை வந்து சரியான காரணம் இல்லாமல் அவங்களால விட்ரோ பண்ணாமல், அதாவது மீறெடுக்கவும் முடியாது என்று சொல்லி அரசு சொல்ல வருது. அதோடு சேர்த்து இன்னும் ஒரு தகவல் இருக்குது என்னன்னு சொன்னால், இந்த யூடியூபர்ஸுக்கு வந்து நீங்கள் புலம்பெயர் தேசங்கள்ல இருந்து அனுப்புற காசு வந்து ஊழலாக தான் கருதப்படுது. எந்த ஒரு ஆதாரமின்றி அது ஒரு வருமானம் என்ற அந்த கட்டு அந்த கட்டுப்பாட்டு எல்லைக்குள்ளே வராமல் அந்த பணம் வந்து ஒரு ஊழலாகத்தான் கருதப்படுறதால ஸோ அதுக்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படுது. அதுவும் எப்படின்னு சொன்னால், ஒரு தனிப்பட்ட நபருக்கு வெளிநாட்டில இருந்து, புலம்பெயர் தேசத்துல இருந்தோ இல்லை எந்த ஒரு நாட்டில இருந்தோ அனுப்பப்படுற காசுக்கு வந்து சரியான ரீசன் சொல்லலைன்னு சொன்னால் அவங்களோட வங்கி கணக்குகள் வந்து ப்ரீஸ்ன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், தடுத்து வைக்கிறது, அவைகள் பணத்தை வந்து விட்ரோ பண்ணாமல் தடுத்து வைக்கிற ஒரு நிலைப்பாட்டுக்குள்ளே பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருக்குது. ஸோ அவைகளுக்கு அடுத்த கட்டமாக அவையில தான் அவைகள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறீங்கன்னா என்னென்னு சொன்னால், இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த யூடியூப்ஸு வந்து வெளிநாடுகளில் இந்த பணம் அனுப்பப்பட்டு அதனூடாக நிறைய ஏமாற்று வேலைகள் நடந்ததாக சிஐடியில் முறைப்பாடுகள் நிறைய பதிவாகப்பட்டிருக்க சந்தர்ப்பத்தில் ஏற்கனவே இருந்த அரசுகளில் இதுக்குரிய ஆணைகள் இருந்து கூட, அதாவது சட்டங்கள் இருந்து கூட முறைப்பாடுகள் செய்யப்பட்ட இடத்துல வந்து அது நிராகரிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த அரசுல வந்து அந்த முறைப்பாடுகள் எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு அதற்குரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்க சொல்லி உயர்மட்ட அதிகாரிகளிலிருந்து ப்ரெஷர் வழங்கப்பட்டிருக்குது, ஆலோசனைகள் கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ அதன் அதன் பிரகாரம் முதலாவது இவங்க சட்ட நடைமுறை கொண்டு வந்து பாடசாலை மட்டத்தில், ஒரு பாடசாலையில் நீங்கள் வந்து புதிதாக ஒரு மாணவரை சேர்க்கும் போதோ அல்லது வந்து இடையில நீங்கள் ஒரு மாணவரை கொண்டு கைமா அந்த ஒரு பாடசாலையிலிருந்து இன்னொரு பாடசாலைக்கு வந்து சேர்க்கும் போதோ எந்தவித நிதியுதவியோ நன்கொடையோ வந்து அங்கே வழங்கக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அவைகள் அதை மீறி உங்கள்ட்ட அதை கேட்டினம் என்று சொன்னால் நீங்கள் அரசாங்கத்துக்கு அது தொடர்பாக அறிவிக்கலாம். கல்வி திணைக்களத்துக்கு, மாகாண கல்வி வலய கணினிக்கு நீங்கள் வந்து கட்டாயம் இதை அறிவிக்கணும். அதோடு சேர்த்து வெளிநாடுகளிலிருந்து பழைய மாணவர் சங்கங்கள், பாடசாலை அபிவிருத்தி சங்கங்கள் இப்படி என்று சொல்லி நிறைய பேர் வந்து நிறைய விதத்துல வந்து பணத்தை வந்து பொது பயன்பாட்டில் உள்ள வங்கி கணக்கு வைக்கிறாங்க. ஆனா அங்க வந்து ஊழல் நடக்கு. என்னன்னு சொன்னா அந்த பணங்கள் முற்று முழுதாக பயன்படுத்தப்படாம ஒரு குறிப்பிட்ட தனிநபரால் எடுத்து சொகுசு வாழ்க்கை வாழப்படுது என்றும், அதோடு சேர்த்து தேவையில்லாத அவரோட சொந்த செலவுகளுக்கு அது பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லியும் இந்த சட்டம் வந்து இப்போதைக்கு ஆஹ் இப்படி ஒரு இறுக்கத்தால, அதாவது வந்து இனிமேல் யாரும் நன்கொடை வழங்கக்கூடாது, நன்கொடை அனுப்பக்கூடாது, பாடசாலை மட்டத்திலிருந்து இப்படியான ஒரு வேண்டுகோள் வந்து முன்வைக்கக்கூடாதுன்னு சொல்லி நடைமுறைக்கு வருது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டாவது விஷயம் youtubers. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இப்போ சோசியல் மீடியா வந்து மிக ஒரு விரைவான ஒரு வளர்ச்சியை நோக்கி போய் கொண்டிருக்குது. இளைஞர் சமுதாயம் எல்லாம் இன்றைக்கு யூடியூப்லேயே இறங்கியிருக்காங்க. ஆனால் யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா யூடியூபர்ஸும் வந்து அவங்களோட சொந்த சொந்த பர்சனல் கண்டென்ட் வந்து, அதாவது தங்களோட திறமைகளை வெளிக்காட்டுறதுல ஒரு இயலாத நபர்கள், எளிய வாழ் மக்கள், வறுமையான மக்களை கொண்டு போய் ஒரு குடிசைகள், உடைந்த வீடுகள், அவர்கள் கஷ்டப்படுற நிலைமைகளை வந்து வீடியோ எடுத்து அதை புலம்பெயர் தேசங்களுக்கு அனுப்பி அதனூடாக பணத்தை பெற்றுக்கொண்டு தங்களோட சொந்த சுகபோக வாழ்க்கையும் வாழ்றாங்கன்னு சொல்லி முறைப்பாடுகள் நிறைய அங்கே முன்வைக்கப்பட்டிருக்குது. அதுலேயும் ஒரு சிலரை பார்த்தீங்கன்னு சொன்னால் மில்லியன் கணக்கில் காசை அனுப்பி அது ஏமாந்துருக்காங்க. அதாவது மில்லியன் கணக்கில் பணத்தை அனுப்பி இப்படி இப்படி உதவி செய்யணுன்ற இடத்துல அது வந்து பெரிய ஒரு ஊழலுக்குள்ள வந்து அது அடங்கியிருக்கு. ஸோ அந்த முறைப்பாடை ஏற்றுக்கொண்ட வகையில் இப்போ அரசு தரப்பால் அது ஒரு முன்பட வச்சுக்காங்க. என்னென்னு சொன்னால் சோசியல் மீடியாவுள்ளால வந்து நிறைய உங்களுக்கு தெரியும் சட்டமீறல்கள் இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் இதையும் வந்து அவங்க நடைமுறைப்படுத்துறதுக்கு வந்து ஆலோசனைகளை முன் வச்சிருக்காங்க. அப்படின்னு சொன்னால் இனிமேல் புலம்பெயர் தேசங்கள்லேருந்து யூடியூபர்ஸுக்கு நீங்கள் கூடுதலாக பணம் அனுப்புறீங்கன்னு சொன்னால் அந்த வங்கி கணக்குகள் வந்து ஃப்ரீஸ் பண்ணப்படும். அதோட உங்களோட சோசியல் மீடியாவையும் வந்து நிப்பாட்டுறக்கூடிய, தடை செய்யக்கூடிய நடவடிக்கைகளை வந்து அரசு மேற்கொண்டு கொண்டிருக்குது. பொறுத்து வந்து பார்ப்போம். இன்னும் மிக விரைவில் அந்த சட்டம் உங்களுக்கு அறிவிக்கப்படும். ஸோ youtubers வந்து கவனம், நீங்கள் உதவி செய்றீங்க, நல்லது செய்றீங்க, நல்ல விஷயங்களை செய்றீங்க. ஆனால் அது குறுகிய அளவில் மற்றவர்களுக்கு பாதகம் விளைவிக்காத வகையில் நீங்கள் செய்ய பாருங்க. என்ன சொன்னால் நீங்கள் ஒரு ஒரு பேர் செய்கிற வேலை வந்து இப்போ எல்லாரையும் பாதிக்க போகுது. நீங்கள் செய்கிற வேலைகளும் வந்து, அதாவது நீங்கள் வந்து சட்ட ரீதியாக எந்த பணத்தையும் எடுத்து கைமாத்தலை. என்னன்னு சொன்னால் புலம்பெயர் தேசங்கள்ல இருந்தோ உள்நாட்டில இருந்தோ வருகின்ற நன்கொடைகள் எடுத்து பிரித்து இன்னாருக்கு உதவுறதுக்கு என்று சொல்லி நிறைய அமைப்புகள் இருக்குது. அல்லது நீங்கள் வந்து சட்ட ரீதியாக அதுக்கென்று ஒரு அமைப்பை பதிவு செய்து நீங்கள் அதனூடாக செய்யணும். அது நீங்கள் வெளிநாடுகள், பெரிய நாடுகள் இல்லை, மத்திய கிழக்கு நாடுகள் இல்லை, ஏசிய நாடுகள் இல்லை, இலங்கை இல்லை, நீங்கள் இது தொடர்பாக எந்தவித சட்டபூர்வமான பதிவுகளோ அறிவுறுத்தல்களோ இல்லாமல் நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு இதை மேற்கொள்வதனால நீங்கள் செய்கிற செயல்களும் வந்து ஊழல் தான் அரசாங்கம் சொல்ல வருது. ஸோ வெகு விரைவில் நீங்கள் அதுக்காண்டி தமிழில் நான் வீடியோ tamil மக்கள் நினைக்காங்க, இந்த பிரச்சனை நடந்து சிங்கள ஏரியாக்குள்ள தான். ஸோ எல்லாருக்கும் தான், சிங்களாக்கள் கை வச்சாலும் என்ன, தமிழாக்கள் கை வச்சாலும் என்ன, நீங்கள் செய்கிற வேலைகள் வந்து சரியானன்னு சொன்னால் உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஆனால் இது பிரச்சனைக்குரியாக்கள் நீங்களாக இருப்பீங்களா இருந்தால் நீங்களும் தயாராக இருங்க. நடைமுறையில் இருக்க அரசு இந்த தண்டனை சட்டத்தின் கீழே தகுந்த தண்டனை பெற்றுக்கொள்வதற்கு.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.